ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். நான் உமாபாரதி, மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்களின் தங்கையின் கொள்ளுப்பேத்தி. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் பிறந்த மகாகவி முப்பத்தொன்பதே ஆண்டுகள் வாழ்ந்தாலும் தமது வாழ்நாளில் அவர் அழகாக தம் தலைமுறை மட்டுமல்லாது அடுத்த தலைமுறையினரும் மிக அழகாக தமது கவிதைகளையும் எழுத்துக்களையும் பின்பற்றுமாறு மிக சரியாக பாடல்கள் இயற்றியிருப்பவர். ஔவையார் ஆத்திச்சூடி எழுதியது நமக்கெல்லாம் நன்றாக தெரியும். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், இப்படியாக ஔவையாரின் ஆத்திச்சூடி விளங்கியது. ஆனால் மகாகவி இதையெல்லாம் விட நவீனமாக இன்றைய இளைஞர்களும் யுவதிகளும் குழந்தைகளும் பின்பற்றும் அளவிற்கு அருமையாக புதிய ஆத்திச்சூடி என்பதை நமக்காக புனைந்து தந்துவிட்டு போயிருக்கிறார். அவை அச்சம் தவிர், ஆண்மை தவறேல். இவ்வாறாக மிக எளிதாக இளைஞர்கள், யுவதிகள், குழந்தைகள் கூட புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் அருமையாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தலைமுறையினர் எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு மகாகவி பாரதி கூறிய இதே இந்த புதிய ஆத்திச்சூடியை குட்டி கதைகளாக புலவரேறு அரிமதி தென்னவன் அவர்கள் கதைகளாக எழுதியுள்ளார். அவற்றை நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போம். இப்பொழுது முதலாவது ஆத்திச்சூடி. முதலாவது ஆத்திச்சூடி அச்சம் தவிர். அச்சம் தவிர் என்றால் பயப்படும் உணர்வினை நீக்குதல் என்பது பொருள். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்றாரே மகாகவி. இதை எளிமையாக குழந்தைகளுக்கு ஒரு கதை. ஒரு குழந்தை இருக்கிறான். அவன் வாசலில் உட்கார்ந்து கொண்டு வேர்க்கடலையை உடைத்து உடைத்து உரித்து தின்று கொண்டிருக்கிறான். அவனுக்கு பயம், தான் குப்பை போடுகிறோமே என்று, தன்னை யாரேன் குற்றம் கூறுவார்களோ என்று வேற தனக்குள் ஒரு பயம் இருக்கிறது. ஆனாலும் தான் செய்யும் தவறை அவன் நிறுத்தவே இல்லை. அவன் பாட்டுக்கு வேர்க்கடலையை உடைத்து உடைத்து கடலையை தின்றுவிட்டு கொட்டையை கீழே குப்பை போடுகிறான். இப்படி சுற்றும் முற்றும் பார்க்கிறான், தன்னை யாரேனும் பார்க்கிறார்களா என்று. திடீரென்று அந்த இடத்தில் ஒரு போலீஸ்காரர் வந்து நிற்கிறார்.
பயந்து போய் அப்படியே எழுந்து ஓட ஆரம்பித்து விட்டான். பக்கத்து வீட்டு மாமாவும் அவன் பின்னால் ஓடுகிறார். போலீஸ்காரரும் அவனை துரத்துகிறார். நில் நில் நில், ஏனப்பா ஓடுகிறாய் என்று. இல்லை இல்லை, நான் வேர்க்கடலையை உடைத்து தின்று கொண்டிருந்தேன், அதற்குத்தான் நீங்கள் என்னை பிடிக்க வருகிறீர்களோ என்று பயந்து விட்டேன். இந்த பயம் தேவையில்லாதது. தேவையானவற்றிற்கு மட்டும்தான் நான் பயப்பட வேண்டும், மற்றவற்றிற்கு பயப்படவே கூடாது. தீமையை கண்டுதான் நாம் அஞ்ச வேண்டும், மற்றவற்றை கண்டு அஞ்சாமல் ஏறுநடை நாம் போட வேண்டும் என்று மகாகவி கூறுகிறார். இதைத்தான் மகாகவியின் முதலாவது ஆத்திச்சூடி அச்சம் தவிர் என்பது அருமையாக விளக்குகிறது. அடுத்ததாக இரண்டாவது ஆண்மை தவறேலை நாம் அடுத்த பகுதியில் பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.